வீரர்களே எச்சரிக்கை. ஆச்சா அழகா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
சூப்பர் சூப்பர் super. மாடு வெற்றி பெற்றது.
ஓபிஎஸ் அமைச்சர் மாரியா மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் கொங்கு
டோர் திறங்க, டோர் திறங்க சார், டோர் திறங்க.
வீரன். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் கொங்கு வேலுவின் தீரன் விழா குழு சார்பாக பரிசுனப்பா.
மாட்டுக்காரர் முன்னாடி போயிருங்க சார்.
ரோசா பூ குலுங்குதியா, ரோசா பூ குலுங்குது. திருப்பூரே அதிருது, திருப்பூரே அதிருது.
டோரை க்ளோஸ் பண்ணுங்க சார், டோரை க்ளோஸ் பண்ணிருங்க.
அழகா அழகா ஆச்சா ஏ அப்பா மாடு வெற்றி பெற்றது.
டோர் ஓபன் பண்ணாதீங்க, டோர் ஓபன் பண்ணாதீங்க. வெயிட் பண்ணுங்க, டோர் ஓபன் பண்ணாதீங்க. ஏங்க டோர் ஓபன் பண்ணாதீங்க சார், இருங்க.
நீங்க வெளியே போங்க. இது வாங்கிட்டு சீக்கிரம் வெளியே போங்க. டேய் தம்பிகளா, நீங்க வெளியே போலாம், வெளியே போலாம். நீங்க
டோர் ஓபன் பண்ணு சார், டோர் ஓபன் பண்ணுங்க.
பழனி நெய்க்கரப்பட்டி சின்ன காந்திபுரம் தமிழ் கடவுள் நண்பர்கள் வீர தமிழச்சி தனுஸ்ரீ காலை மாட்டின் பேர் ஹைகோர்ட் தமிழ் வீர தமிழச்சியா, வீர தமிழச்சி ஏன் அன்பு தங்கச்சி மாடு புடிச்சுக்க.
தம்பிகளா, நீங்க வெளியே போகலாம்.
ஒரு ஆள் பிடி, கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது. அதிகாரி உத்தரவு. பழனி நெய்க்காரப்பட்டி சின்ன காந்திபுரம் தமிழ் கடவுள் நண்பர்கள் வீர தமிழச்சி தனுஸ்ரீ காலை மாட்டின் பேர் ஹைகோர்ட் தமிழ்.
டோக்கனை கொடுத்துருங்க. ஏ முன்னாடி டோர் க்ளோஸ் பண்ணிருங்க.
ஏய் கொம்பை பிடிக்காத தம்பி, கொம்பை பிடிக்காத, அதிகாரி பார்த்துக்கிட்டா டிஸ்குவாலிஃபை பண்ணி விடுவாங்க. அழகுடா அழகுடா விட்டாடா. ஆறுமை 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 ஆறுமை. மாடு பிடி மாடு வாடா வாடா சிங்கா.
டோர் ஓபன் பண்ணுங்க சார், டோர் ஓபன் பண்ணுங்க.
தம்பி பேர குடியா. டேய்
இப்ப அந்த மாடு அவுத்து விட்ட பசங்க போகலாம்.
டோர் ஓபன் பண்ணுங்க.
இந்த கையில பரிசு வச்சு பரிசு பொருள் வச்சிருக்க பையன் வெளியே போலாம். அந்த டீம் பையன் வெளியே போலாம்.
கொங்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர்
மாடுபடி வீரர்களை தவிர யாரும் உள்ள கூடாது. இந்த பசங்க எல்லாம் வெளியே போலாம். போயிட்டு பசங்க திருப்பி திருப்பி வராங்க.
கொங்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜேசிபிஎஸ் பாலசாமி குண்டு குண்டு கற்பன் மாடு, குண்டு கற்பன் கோயில் மாடு. மாட்டின் பேர் பத்ரா. டேய் இது ஆடுறாவன் ஒன்றரை கிலோ வந்துக்கிட்டு துண்டா அடிக்கிட்டு இருக்கா. ஓரமான்றா, ஓசியில ஓட்டை போட்டு போயிட போகுது. ஓரமான்றா அழகா. ஏ அப்பா டேய் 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 குண்டு தம்பி, டேய் அஞ்சாம் நம்பரு அஞ்சாம் நம்பரு தப்பு பண்றேன்.
டோர் நீக்கி விடுங்க, டோரை நீக்கி விடுங்க. போங்க மாட்டுக்காரங்க முன்னாடி போயிருங்க சார். சார் முன்னாடி போயிருங்க சார். நீங்க நீங்க போங்க, மாட்டை கொண்டு வாங்க.
புதுகை நேதாஜி குரூப்ஸ் வீணா முத்துச்சாமி ஆலம்பரியார் நினைவாக காப்பு முனி.
அண்ணா மாட்டை கொண்டு வாங்க சார். வாங்க முன்னாடி வாங்க. அடுத்த மாடு டோக்கன் கொண்டு வாங்க, அடுத்த மாடு வாங்க, வாங்க.
தம்பி மாட்டின் பேர் காப்பு முனி.
டோக்கனை கொடுங்க.
தம்பி மணி அடிச்சா தப்பிக்கலாம், முனி அடிச்சா தப்பிக்க முடியாது, பாத்துக்க.
இந்த கயிறை வச்சுட்டு முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, ஓரமா போ.
மாட்டுக்காரங்க உள்ள வந்துருங்க. டோர் ஓபன் பண்ணுங்க.
மாட்டின் பேர் காப்பு முனி.
மாட்டுக்காரெல்லாம் போயிருங்க.
புதுகை நேதாஜி குரூப்ஸ் முத்துசாமி அவன் மாதிரியா.
டோர் பண்ணுங்க, மாட்டுக்கார போங்க.
அழகா சூப்பர் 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 Super.
டோர் ஓபன் பண்ணு sir. Sir door open பண்ணுங்க.
மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்காரங்க போங்க.
போறீங்க.
இந்த பசங்க எல்லாம் வெளியே போலாம். மாடெல்லாம் உங்க மாடு போயிருச்சு, நீங்க கருப்பா நிக்க வேண்டிய அவசியம் இல்லை,
வெள்ளக்கோயில் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர் மற்றும்
தட்டக்கூடாது.
போகலாம்.
நிவேதன் சார்பாக
வாங்க முன்னாடி வாங்க.
மங்களபுரம் போலீஸ் தினேஷ் மணியா பைரவர் ஒரு லட்சம் ஒரு லட்சம் சண்டால பாருங்க, பரிசா கொட்டுதா. திருப்பூர்ல வெறும் பணமா கொட்டுது. வீரர்களே, வெள்ளக்கோயில் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர் மற்றும் நிவேதன் சார்பாக மங்களபுரம் போலீஸ் தினேஷ் மாடு.
க்ளோஸ் பண்ணுங்க.
மாட்டின் பேர் பைரவர். ஒரு லட்சம். தம்பி தம்பி கரெக்டா பிடிக்கணும், விட்டுறக்கூடாது. அருமை அருமை அருமை.
மாட்டுக்காரங்க
மாடு வெற்றி பெற்றது. தம்பி சைடுல வாங்கி பரிசு வாங்கிக்க.
டோக்கன் பின்னாடி பேர் இருக்குது. டோக்கன் கூட மாட்டுக்காரங்க முன்னாடி போயிருங்க சார்.
வலது பக்கம் வலது பக்கம்.
கருப்பு பையன் வெளியே போ, அந்த குல்லா போட்டிருக்க பையன் வெளியே போ.
மாட்டு கழுத்துல பூவோ இல்ல கயிறோ துண்டோ கட்டாதீங்க சார்.
போய்கிட்டே நிக்க கூடாது. மாடை வெளியே கூட்டு போங்க, மாடை வெளியே கூட்டு போங்க.
கேலரி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே உட்கார சொல்றோம்.
எந்த ஊர் மாடா? டோக்கன் தரல,
டேய் தம்பிகளா நீங்க வெளியே போங்க,
டோக்கன் தரல. எந்த ஊர் மாடுன்னு தெரியல.
வெளியே போங்க, வெளியே போகலாம், ஓரமா போ.
டோக்கன் தரல, எந்த ஊர் மாடுன்னு தெரியல. டேய் டோக்கன் பேரு சொல்றான்.
அஜித்
தமிழ்நாடு காவல்துறை குறிஞ்சிமலை அஜித்குமார். நல்லா வந்து ஒரு பேப்பரை எழுதி கொடுக்க கூடாதான். தமிழ்நாடு காவல்துறை சட்டப்படி குத்தி போடான். காவல்துறை மாதிரியா சட்டப்படி குத்தி போடான். ஆத்தாடி தூக்கி போட்டு தம்பி.
டோக்கன் நீக்கிங்க போங்க. மாட்டுக்காரங்க முன்னாடி போங்க சார். போங்க, இங்க வாங்க. ஏ வாங்க, நீங்க வாங்க. ஏங்க மாட்டுக்கு முன்னாடி வாங்க.
திருப்பூர் ஏடிஎம்கே
ஏங்க வாங்க.
இந்த கயிறை வச்சிருக்காங்க வெளியே போங்க.
சொக்கம் நீதி நீதிராஜன் சார்பாக
அந்த அண்டா வச்சுட்டு போஸ்ட் கொடுக்க கூடாது
மாட்டுக்காரங்க முன்னாடி போங்க சார்.
திண்டுக்கல் ஜெகதீசன் மாடு.
சார் நிக்காதீங்க, போங்க.
தம்பி. அண்டா வச்சுட்டு போஸ்ட் கொடுக்கறாரு, வெளியே போங்க. அண்டா வச்சுட்டு போஸ்ட் கொடுக்கற வெளியே போங்க.
திருப்பூர் ஏடிஎம்கே சொக்கம் நீதி நீதிராஜன்
தம்பி கடிக்காதீங்க, மாட்டை கடிக்காதீங்க.
மாடு வருது பாரு, மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு, மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு.
சார்பாக திண்டுக்கல் ஜெகதீசன் மாடு.
ஏய் மாடு ரிட்டர்ன் ஆகுது. ஏய் நிறுத்துங்க,
எச்சரிக்கை எச்சரிக்கை.
மாட்டை விடுங்க
எச்சரிக்கை
நிறுத்துங்க. அடுத்த மாடு
ஜெகதீசன் போர் படை மாடா.
சார். சார் சார் இருங்க, வெயிட் பண்ணுங்க.
வீரர்களே, எச்சரிக்கை.
தம்பி தம்பி இத்தனை பேர் ஒண்ணுமே.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. ரிட்டர்ன் ஆன மாடு நிக்குது, அதை கொஞ்சம் வெளியே அனுப்பி விடலாம். வெளியே அனுப்பிட்டு இந்த பசங்க நிறைய இருக்காங்க, கிளியர் பண்ணிடலாம். இது யார் மாடுப்பா? மாட்டுக்காரர் வந்து மாடை கூட்டு போங்க.
டோக்கனை கொடு தம்பி, டோக்கனை கொடு தம்பி. டோர் சாத்து, டோர் சாத்து, டோக்கன் கொடுங்க
திருப்பூர் ஏடிஎம்கே சொக்கம் நீதி நீதிராஜன் சார்பாக திண்டுக்கல் ஜெகதீசன் போர்ப்படை மாடு. தம்பி போர்ப்படை மாடப்பா எச்சரிக்கை. டேய் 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 நொறுங்குடா நொறுங்குடா. ஆத்தா ஆத்தா ஓசியில ஓட்ட. என்ன ஒரு கோபம், என்ன ஒரு துடுப்பு.
சார். டோர் நீக்கி விடுங்க, டோர் நீக்கி விடுங்க சார்.
மாடு வெட்டி விடுது.
டோர் நீக்கி விடுங்க, டோக்கனை கொடுங்க.
இப்ப மாடை கூட்டு போட, மாடை கூட்டு போட.
டோக்கன் டோக்கன் கொடுங்க.
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. இந்த போ
நிக்காதீங்க, யாரும் நிக்காதீங்க. டோர் க்ளோஸ் பண்ணுங்க, டோர் க்ளோஸ் பண்ணுங்க சார்.
ராஜேந்திர குமார் பல்லடம் நகர கழக செயலாளர் நானா ராஜேந்திர குமார் பல்லடம் நகர கழக செயலாளர் மாடு.
டோரை க்ளோஸ் பண்ணுங்கப்பா, டோரை க்ளோஸ் பண்ணுங்கப்பா.
புடிச்சுக்க. ஒரு பெரிய மாடு பாகுபலி ஓசியில ஓட்டா. தம்பி கொம்ப பார், கடை போற மாதிரி இருக்கு. எந்த தண்டி கொம்பு? ஆனா ஏன் இப்படி உட்கார்ந்து நகட்டுற? ஏய் ராஜேந்திரன் குமார் பல்லடம் நகர கழக செயலாளர் மாடு. எந்த தண்டி
டோர் நீக்கி விடுங்க சார். டோர் நீக்கி விடுங்க. அந்த டோக்கன் கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
எப்பா இருப்பா இருங்க, இப்ப இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க,
மாட்டுக்காரங்க முன்னாடி போயிருங்க சார். மாட்டுக்காரங்க முன்னாடி போயிருங்க. போங்க, முன்னாடி போயிருங்க சார். நிக்காதீங்க, போங்க.
கொஞ்சம் பொறுங்க.
எடப்பாடி
எல்லாம் ஆளை கிளியர் பண்ணிக்க, ஆளை கிளியர் பண்ணிக்க, டோரை க்ளோஸ் பண்ணுங்க.
டோர் க்ளோஸ் பண்ணுப்பா.
எப்பா எப்பா அந்த நம்ம
எடப்பாடி ஆசான் குரு கொலைகாரன் மாடு.
எப்பா மாடு டோர் விட வேண்டாம். எப்பா அந்த டோரை க்ளோஸ் பண்ணுங்க.
தம்பி செவல புல்லட் வருது, செவல புல்லட்.
டோரை க்ளோஸ் பண்ணியாச்சா?
தர சொல்லுங்க சார்.
நீங்க ஓட்டுங்க, இல்லாட்டி அது உங்களை ஓட்டட்டும். எடப்பாடி ஆசான் குரூப்ஸ் கொலைகாரன் மாடு. ஆத்தி என்னடா கொடூரமா இருக்குது பேரு. வீரர்களை எச்சரிக்கையா இருங்க.
மாட்டுக்காரர் முன்னாடி வந்து டோக்கனை கொடுங்க சார். டோக்கனை கொடுக்காம பின்னாடியே வர்றீங்க.
செவல புல்லட்டு தம்பி, குல்லா தம்பி, தம்பி குல்லா தம்பி பின்னால போய்க்க.
அப்பதான் பேர் சொல்ல முடியும்.
அது நான் வரமாட்டேன் அப்படிங்குது. நீ தம்பி வான்னு கூப்பிடுற. ஆளுடா அது ஆறு ஆயிரத்தி ஆளுடா ஆளுடா மாடு வெற்றி விட்டது.
டோர் நீக்குங்க, டோர் நீக்குங்க, டோர் நீக்குங்க சார். சார் டோர் நீக்குங்க, டோர் நீக்குங்க.
எப்பா கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
டோர் க்ளோஸ் பண்ணு, டோர் க்ளோஸ் பண்ணு தம்பி, டோர் க்ளோஸ் பண்ணு.
டோரை க்ளோஸ் பண்ணுங்க. காவல்துறை சார்பா டோரை க்ளோஸ் பண்ணுங்க. பாலா பாலா கொஞ்சம் நம்ம டீம் வந்து அந்த மப்டி மப்டி பாட்டி வெளியே அனுப்பிவிடுங்க, வெளியே அனுப்பிவிடுங்க.
டோக்கனை கொடுங்க, டோக்கனை கொடுங்க. முதல்ல மாட்டுக்கார டோக்கனை கொடுங்க
மப்டி பாட்டி வெளியே அனுப்பிவிடுங்க. களத்துல வீரர்களை தவிர யாரும் இருக்கக்கூடாது. தம்பி போங்க. ஏ சவுண்ட் சட்டக்கார பையன் தம்பி நீங்க போலாம்,
சார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டோரோட கயிறு அந்து போச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்.
போகலாம் நீங்க எல்லாம். அந்த ரிட்டர்ன் கடைசி
நீக்கலாங்களா? டோரை நீக்கலாங்களா சார்? சார் டோர் நீக்கலாங்களா
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. இந்த எக்ஸிட் டோர் கிட்ட ஆள் இருக்கு நிறைய. இந்த நடந்து போயிட்டு இருக்கிறாங்க அந்த பசங்க. ஒரு காலைக்கு ரெண்டு பேரோட வர சொல்லுங்க. பத்து பேரு வந்தா என்ன அர்த்தம்? இந்த கமிட்டி அதை கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க.
சார்? வரும்போது என்ட்ரன்ஸ்ல காலைக்கு நாலு பேர் ரெண்டு பேர் மட்டும் வாங்க சார். அதுக்கு மேல வராதீங்க. பத்து பேர் வர்றீங்க சார். அங்க முன்னாடியே கொஞ்சம் நிறுத்திடுங்க சார்.